தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கயத்தாறுங்கிற பகுதியில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணி மண்டபம் இந்த இடம்தான். இப்போ அந்த மணிமண்டபத்தை ரொம்ப அழகாக விரிவுபடுத்தி தமிழக அரசு கட்டி வச்சிருக்கு. அவருடைய நினைவிடம், நினைவிடம்னா அவரை தூக்கிலிடப்பட்ட இடம் இதுதான். இப்போ அந்த மணிமண்டபத்தை நம்ம பார்க்க போகிறோம். உள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளை கட்டபொம்மன் சம்பந்தப்பட்டதை வச்சிருக்காங்க. அதை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாடு அரசு செய்தித்துறை, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா இதை திறந்து வச்சிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணிமண்டபம் இதுதான். இதில் இது வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னோட இஷ்ட தேவையான முருகனை, திருச்செந்தூர் முருகனை வணங்கின புகைப்படமும், அவர் வெள்ளைக்காரங்களோட எதிர்த்து ஃபைட்டிட்ட தர்பார் பண்ண புகைப்படம் மற்றும் பல்வேறு ஜான்சன் துரை கூட வாக்குவாதம் பண்ண அந்த புகைப்படம், அப்புறம் வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்ட படங்கள், அவர் வீரபாண்டிய கட்டபொம்மனோட கோட்டை 30 வயசுல பாளையக்காரர்களால மன்னரா முடி சொல்றாங்க, அவரை பதவி ஏற்கிறாங்க. அந்த காட்சி தான் இந்த படம். அந்த படம் போரிட்டது எல்லாமே இங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளைக்காரங்களோட போரிட்டது, வெள்ளைக்காரங்களோட ஜான்சன் துறைகிட்ட எதிர்த்து பேசினது, இதெல்லாம் இங்கே வச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப முக்கியமான படம். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பிரிட்டிஷ்காரங்களால தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு அந்த புளிய மரத்தில் வந்து நின்று தூக்கிலிடப்பட்ட காட்சி. அதற்கு முன்னாடி அவரை தலைமறைவாக இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை தேடி கண்டுபிடிச்சு சங்கிலியால் கட்டி எழுதி வந்து தீர்ப்பு சொல்லப்பட்ட இடம் இது. மேல இருந்து அதே சிலையை காமிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக தமிழக அரசு அவருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்காங்க.
30 வயசுல கட்டபொம்மனையை
பார்த்தோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய ஒரு சிலையை நடு மையத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா வெண்கல சிலையில பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கு, பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த மணிமண்டபத்திலிருந்து அப்படியே பக்கத்தில் வந்தோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிடப்பட்ட இடம் இங்கே தான் இருக்கு.
அவருடைய நினைவாக இந்த நினைவு தூண் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நினைவு தூணு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தமிழக அரசு அனுமதி வாங்கி இந்த தூணை தன்னுடைய சொந்த காசுல நிறைவேற்றியவர் அவர் தான். இதை சொந்த செலவுல இந்த தூணை நிறைவேற்றி மேலே சிலை வச்சிருக்காரு. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு இதை மணிமண்டபமாக மாற்றி சுற்றுலாத்தலமாக மாற்றிருக்காங்க. அப்போதைய முதலமைச்சர் காமராஜர் ஐயா அவர்களுக்கு தான் இதை திறந்து வச்சிருக்காரு இந்த நினைவு தூணை. வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிடப்பட்ட புளிய மரம் இருந்த இடம் இதுதான். அப்போ இந்த இடத்துல தான் அவரை தூக்கிலிடப்பட்ட புளிய மரம் இருந்த இடம் இது. 250 வருஷங்கனால அந்த மரம் இத்து போய் செயல்பாடு இல்லாமல் போயிருச்சு. அதுக்காக ஞாபகார்த்தமாக இங்கே ஒரு புளிய மரம் வச்சிருக்காங்க. இங்கே ஒரு புளிய மரம் வச்சிருக்காங்க. இதுதான் வீரபாண்டி கட்டபொம்மனுடைய வரலாறு. 1760ல பிறந்து 1799ல அவர் தூக்கிலிடப்பட்டிருக்காரு. 39 வயசுல ஆங்கிலேய பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து பல்வேறு போர் நடத்தி அதுல வெற்றியும் கண்டவர். கடைசியில அவங்களால தூக்கிலிடப்பட்டது. அதுக்குண்டான வரலாறு போர்டு தான் இது. இது அவருடைய நினைவு தூணு. பக்கத்திலேயே மணிமண்டபம். அது ஒட்டியே பார்த்தீங்கன்னா
கட்டபொம்மன் தானுங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குலதெய்வம் சக்தி தேவி ஆலயம், ஜக்கம்மா குலதெய்வத்தை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அந்த மணிமண்டபத்துக்கு முன்னாடியே. இது கயத்தாறு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலேயே இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. தேசிய நெடுஞ்சாலையிலேயே இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த நினைவிடம், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணிமண்டப நினைவிடம்.